ஒரு ஊர்ல ஒருத்தவர் முதலை பண்ணை வச்சிருந்தாரு. அந்த முதலை பண்ணையில 10க்கும் மேற்பட்ட முதலைகள் வந்து இருந்துச்சு. அதுக்கு தினமும் வந்து சாப்பாடு போடுறது, அதுக்கு தண்ணி ஊத்துறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து முதலாளி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல அந்த முதலைகள் வந்து முட்டை போட்டு நிறைய முதலைகள் வந்து வந்துச்சு. அதுல ஒரு சில முதலைகளை வந்து முதலாளி தன்னோட பிள்ளைகளா வந்து வளர்த்தாரு. கிட்டத்தட்ட அந்த குட்டி முதலைகள் ஓரளவுக்கு பெருசா வந்து வளர்ந்துருச்சு. இப்ப அவர் வந்து ஊருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. அப்படி ஒரு நாள் ஊருக்கு போகும் பொழுது ஒருத்தவரை புதுசா வேலைக்கு வந்து வைக்கிறாரு. அவர் தான் இனிமே வந்து இந்த முதலைகளுக்கு சாப்பாடு போடுவது, தண்ணி ஊத்துவது போன்ற வேலைகள்லாம் பண்ண போறாரு. இப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில முதலாளி ஊருக்கு போனதும் அவர் சரியா வந்து அந்த முதலைகளை பாதுகாக்காம நார்மலா விட்டுறாரு. அதற்கு தண்ணி சரியா ஊத்துறதில்ல, அதே மாதிரி அதற்கு சாப்பாடு சரியா கொடுப்பதில்லை, நேரம் தவறி கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே போறாரு. ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா அதுக்கு சாப்பாடு போடுறதே வந்து நிறுத்திட்டாரு. அந்த முதலைகள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, ஒரு முதலையும் இன்னொரு முதலையும் வந்து சண்டை போட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சாப்பிட ஆரம்பிச்சிருது. இதே மாதிரி அந்த குட்டி முதலை இருந்துச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் இப்ப பெருசா வளர்ந்துருச்சு. ஒண்ணே ஒண்ணு சாப்பிட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு சிலது பட்டினிலேயே வந்து செத்துருச்சு. இவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. புதுசா வேலைக்கு சேர்ந்தவர் எதுக்குமே பயப்படாம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. இந்த நேரத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஊர்ல இருந்து முதலாளி வந்து வர்றாரு. ஒரு மாசம் கழிச்சு வர்றாரு. வந்து பாக்குறாரு. அந்த நேரத்துல வேலை செய்யக்கூடிய அந்த நபர் அந்த இடத்துல இல்ல. சாக்காயிடுறாரு. உடனே உள்ள போய் பாக்குறாரு. ஒரு முதலையும் இன்னொரு முதலையும் சண்டை போட்டு கிட்டத்தட்ட இப்ப மொத்தமாவே பாத்தீங்கன்னா நாலே நாலு முதலைகள் தான் இருக்கு. இவரு ஆசையா வேற வழி இல்லாம இருக்கிற முதலையாச்சும் சாப்பாடு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போகும்போது அந்த முதலைகள் இவரே வந்து அடிச்சு சாப்பிட்டுருது. இந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயமும் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ ஒருத்தர் ஒரு கோழி பண்ணை அப்படிங்கிறது வச்சிருக்காரு. அந்த கோழி வந்து முட்டை போடுது. அதுல சிறிய சிறிய குஞ்சுகள் வந்து வெளியே வருது. அதை வந்து ஆசையா வளர்க்குறாரு. வளர்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நல்லா வளர்க்குறாரு. கொஞ்சம் பெருசாகுது, இன்னும் கொஞ்சம் பெருசா நல்லா கோழு கோழுன்னு வளருது. ஒரு நாள் இவர் வந்து வீட்டுல வந்து விருந்து வைக்கிறாங்க. அப்ப வந்து இவங்க வந்து வெஜிடேரியன் சாப்பிடக்கூடியவங்க, இவங்களுக்கு சொந்தக்காரங்க வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்க. மனைவி என்ன பண்றா, இவரை வந்து ஆசை ஆசையா வளர்த்த அந்த கோழியை வந்து அடிச்சு குழம்பு வச்சிடுறாங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருது, அதையும் நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது, ஒரு நாய் வந்து வளர்க்குறாங்க. அந்த நாய் வந்து குட்டி போடுது. அது சின்ன வயசுல இருந்தே அதோடைய குழந்தைகளாகவே பார்த்தீங்கன்னா பாவிச்சு அந்த முதல்ல வந்து வளர்க்குறாரு. அந்த நாயும் வந்து அவரோடய வந்து சேர்ந்து எப்பவுமே சுற்றுறது. காலையில வாக்கிங் போனா வாக்கிங் போகும். அதே மாதிரி வந்து வீட்டுக்கு வந்தா, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா உடனே போயிட்டு அவரை தான் வந்து பார்க்கும். புதுசா யாராவது வந்தா யாருமே விடாது, துரத்த ஆரம்பிச்சிரும், குலைக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நடக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு வந்து வெறி பிடிக்குது. அவர் வந்து கையில் வந்து கடிச்சிருது. அந்த மாதிரி கடிச்சதும் வீட்டில் இருக்கக்கூடிய முதலாளி வந்து அந்த நாயை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாரு. அப்படி வெளியே அனுப்புனாலும் அவர் அந்த நாய் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் மீண்டும் மீண்டும் சுற்றி சுற்றி அந்த வீட்டையே வருது. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மூன்று கதைகள்லையுமே உங்களுக்கு பிடிச்ச கதை என்ன, இந்த கதை உங்களுக்கு என்ன சொல்லிச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.